அபாயத்தில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவர் யாரும் அருகே செல்ல வேண்டாம் என பேனர் வைத்த பள்ளி நிர்வாகம் விடுமுறை முடிந்து திறப்பதற்கு முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பத்தாம் வகுப்பு வரை செயல்பட்டு வரும் பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியில் உள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் அந்த பள்ளி ஆசிரியர்கள் அப்பகுதிக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று பிளக்ஸ் பேனர் வைத்து எச்சரிக்கை செய்துள்ளனர். தற்போது பள்ளிகள் விடுமுறை முடிந்து வருகின்ற ஆறாம் தேதி திறக்கப்படும் என அரசு அறிவித்துள்ள நிலையில் அந்த சுற்றுச்சுவர் சரி செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளி திறந்த பின்பு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்பு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.